கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 24ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமமும் உள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தராமே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வல்லமையும் பராக்கிரமமும் உள்ள கர்த்தர். அவர் மகிமையின் ராஜா. அவருடைய வல்லமையினாலே தான் இந்த உலகமும் அதிலுள்ள எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் அநேக அற்புதங்களை செய்து இந்த ஜீவனுள்ள தேசத்திலே தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தர். கர்த்தர் வல்லமை உள்ளவர் என்பதை, பராக்கிரமம் உள்ளவர் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. ஹல்லேலூயா. தேவன் அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், மன உருக்கமுள்ளவர் என்றெல்லாம் நமக்கு தெரியும். அதே நேரம் கர்த்தர் வல்லமையும் பராக்கிரமம் உள்ளவர் என்பதை நாம் திட்டமும் தெளிவுமாக அறிந்து கர்த்தருடைய வல்லமை நம்முடைய வாழ்விலே அனுதினமும் அனுபவிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் சொல்லுகிறது, இதுவும் சேனைகளின் கர்த்தராலே ஆயிற்று, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். தேவனுடைய ஆலோசனை நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். அவருடைய செயல் மகத்துவமானது. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்கிற செய்கைகள் மகத்துவமானவைகளாக இருக்கும். இதை நாம் அநேக தரம் நாம் அனுபவித்திருக்கிறோம். இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் மகத்துவமானவைகளை செய்வார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நாம் அதை விசுவாசிக்க வேண்டும். 1 கொரிந்தியர் எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் தம்முடைய வல்லமையினாலே உயிரோடே எழுப்பினார். சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் தேவ பிதாவின் வல்லமையினாலே உயிரோடே எழும்பினார். அதே வல்லமையினாலே தேவன் நம்மையும் எழுப்புவார். ஆகவே சரீர பிரகாரமான நன்மைகளுக்கு மட்டுமல்ல தேவனுடைய வல்லமை, நாம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுக்கொள்ளும்படியாகவும் தேவனுடைய வல்லமை நமக்கு தேவையாயிருக்கிறது. அது போதுமானதாயிருக்கிறது. தேவன் அவருடைய வல்லமையினாலே அதை நமக்கு தருகிற தேவனாக இருக்கிறார்.
மரியாள், இயேசுவின் தாயாகிய மரியாள் சொன்னார்கள், வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய வல்லமையினாலே நம்முடைய காரியங்களை தேவன் செய்யும் பொழுது அவைகள் மகிமையாயிருக்கும், மகத்துவமாயிருக்கும். மரியாளுடைய வாழ்விலே தேவன் மிகப்பெரிய மகத்தான காரியத்தை செய்தார். இந்த உலகத்தின் பாவத்தையே சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியான இயேசு கிறிஸ்துவை மனித ரூபமாக இந்த உலகத்தில் அவர்கள் மூலமாக தேவன் கொண்டு வந்தார். ஆகவே தேவனுடைய வல்லமையினாலே அது அப்படி ஆயிற்று. நம்முடைய வாழ்விலும் தேவன் மகத்துவமான கிரியைகளை, மகிமையான காரியங்களை அவருடைய வல்லமையினாலே செய்வார். 1 எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வல்லமை நமக்கு தேவை. அதை பற்றி நாம் ஞானமில்லாதவர்களாய் விசுவாசிக்காதவர்களாய் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வல்லமையிலே நாம் பலப்பட வேண்டும், அனுதினமும் பலப்பட வேண்டும். தேவனுடைய ஆசீர்வாதங்களை அதன் மூலமாக நாம் சுதந்திரித்து அவருக்கென்று சாட்சிகளாக காணப்பட வேண்டும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் வல்லமையும் பராக்கிரமம் உள்ளவர் என்றும், நீர் செயலில் மகத்துவமானவர் என்றும், மகிமையான காரியங்களை உம்முடைய வல்லமையினாலே எங்களுக்கு செய்கிறவர் என்றும், உம்முடைய வல்லமையினால் எங்களை உயிர்த்தெழ பண்ணுகிற தேவன் என்றும் எங்களோடு இடைப்பட்டீங்க. கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நாங்கள் பலப்பட உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே. ஆமென். God bless you.